ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். சிக்கன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியே சேர்க்காம தேங்காய் பால் ஊற்றி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா மசாலா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு, மல்லி இலை, தேங்காய் வந்து ஒரு மூடி தேங்காய், அதெல்லாம் வந்து நம்ம தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன், மல்லித்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு, சிக்கன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், மிளகுத்தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி நல்லா பிசைஞ்சு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க, பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வச்சுட்டு சோம்பு தான் போட்டிருக்கேன். சோம்பு தாளிக்கிறதுக்கு போட்டு சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தில் ச பாதி அளவுக்கு போட்டிருக்கேன். சவாலை நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெங்காயமும் மல்லி இலையும் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். அது வதங்கினதுக்கப்புறமா தக்காளியை ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ரெண்டு தக்காளியையும் போட்டு இதில் போட்டு நல்லா கலந்து விட்டு எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளியும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு இந்த மசாலாக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கறியில் நம்ம வந்து உப்பு போட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம், பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டில் வந்து போட்டுக்கலாம். அதனால் இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சோன்னா கொஞ்சம் அது எண்ணெய் பிரித்து நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பிரட்டி வச்சுருக்க மசாலாவை போட்டு நல்லா அதில் பிரட்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிட்டோன்னா அதில் உள்ள தண்ணியிலேயே அது கொஞ்சம் ஆவியில் வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வரும். அந்த கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் வந்து ரெண்டாவது பால் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஒரு கப் அளவுக்கு ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்சிடலாம். மூடி வச்சு வேக வச்சுட்டு லாஸ்ட்டில் வந்து நம்ம நல்ல கறியெல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை ஊற்றி இறக்க போகிறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி மெத்தடில் நம்ம மல்லி இலையெல்லாம் அரைச்சி இந்த மாதிரி செய்யும்போது சூப்பராக இருக்குது. சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கெல்லாம் வந்து செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக ஒரு டைம் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ வந்து நம்ம முதல்ல ரெண்டாவது தேங்காய் பால் வந்து ஊற்றி தண்ணி எதுவுமே ஊற்றலை, ரெண்டாவது தேங்காய் பால் ஊற்றி அதை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு நல்லா வேக விட்டுறலாம். வேக விட்டுட்டு லாஸ்ட்டில் தே ஃபஸ்ட்டு தேங்காய் பாலும் ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சு ரொம்ப கொதிக்க விடாமல் மல்லி இலை போட்டு இறக்கி வச்சிடலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டு இதுவே நம்ம வந்து நல்லா பெரட்டி தண்ணியெல்லாம் இந்த கிரேவியே வேண்டாம் அப்படின்னா நல்லா வற்ற வச்சுட்டு தண்ணியெல்லாம் இந்த பாலெல்லாம் வற்றுனதுக்கப்புறமா பெரட்டி எடுத்தோன்னா சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல ஒரு ரோஸ்ட்டு சிக்கன் ரோஸ்ட் ஆயிரும். ஆனால் தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு வந்து டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுருங்க, பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சண்டே அன்னைக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ரெசிபி தான், ஈஸியாக செஞ்சிட முடியும். லாஸ்ட்டில் மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.